කාලයක් ඔබතුමා ස්තුති මූලාසන මන්දරතුමේ ම පටන් ගන්න දෙමලි தமிழ்ல வந்து உங்களுக்கு தெரியும் நான் தமிழ்ல ஆரம்பிக்கிறேன் நான் சிங்களத்தில் முடிக்கிறேன் ஒரு போட்டி ஒன்று இருக்கிறது ஓட்டப்பந்தயம் அதாவது வந்து அஞ்சலோட்டம் ஓட்டம் ஒன்று ஒன்று இருக்கிறது நான் ஒரு தமிழன் தெளிவாக சொல்லுகிறேன் சுத்த தமிழன் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து என்னென்றால் அஞ்சலோட்ட ஓட்ட போட்டியில் எங்களுடைய அந்த அஞ்சல் ஆரம்பித்தவர் வந்து எங்களுடைய சிறீதரன் ஐயா இன்றைய தினம் கொண்டு வரப்பட்ட பிரேரணை தமிழ் வடக்கு கிழக்கு மத்திய மக்களில் உள்ள தமிழ் பேசும் இனத்துக்குரிய அடிப்படை மனித உரிமைகளை பாதுகாருங்கள் என்ற கேள்விதான் இன்றைய பிரேரணை இங்கே தமிழ் மக்களுடைய பிரேரணையோ அல்லது மலையாள மக்களுடைய ஒரு பிரேரணியோ அல்லது வந்து முஸ்லீம் மக்கள் என்ற ஒரு தனி ஒரு பிரேரனையும் இங்கே பிரேரிக்கப்படியலை ரெண்டாவது படியம் இப்போ நான் வந்து பொதுவான இடங்களில் எனக்கு எனக்கென்ற ஒரு தனி அரசியல் இல்லை நான் தமிழசு கட்சியை கொலை செய்தோம் பக்கத்தில் இருக்கிற எங்களுடைய சைக்கிள் கட்சியை கொலை செய்தோ செல்லும் மடக்கல் நான் கொலை செய்தோம் இந்த பாராளுமன்றத்தில் இனி பாராள முப்பது வருடங்கள் எனக்கு இருக்க வேண்டிய தேவை இல்லை என கண்டு நான் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியிருக்கிறேன் ஆகவே எனது சகோதரமான அது தமிழ் கட்சியாக இருக்கட்டும் தமிழர் கட்சியாக இருக்கட்டும் இதில் இருக்கிற சைக்கிள் கட்சியாக இருக்கட்டும் அதில் இருக்கிற ஒரு எங்களுடைய சங்கு கட்சியாக இருக்கட்டும் இந்த கட்சியையும் ஒரு சிங்களவன் வந்து எங்களுடைய மானத்தை பார்ப்பதற்கு நான் விட்டுட்டு போவதுக்கு தயாரா இல்லை என்றான் நான் தமிழன் ஆகவே நான் தெளிவாக சொல்லுவேன் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா ஒரு வசனம் கூட காயக்கவில்லை ஆனால் விமல் சொல்லி இருக்கிறார் சொல்லியிருக்கிறார் ஸ்ரீதரன்யாவோடைய பிரேரணையிலே தமிழ் சிங்களம் மண்டு ரெண்டு நாடுகள்தான் இருக்கு கண்டி இனம் இருக்குதுன்னு சொல்லி காயத்திருக்கிறார் என்று எப்படி ஒரு அப்பட்டமான கேவலமான கதை விமல் ரத்னாயக்கை வெக்கித்தல குனிய வேணும் அதை எழும்பி நான் பொயிண்டை ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு சொன்னேன் அவர் அப்படி கதைக்கவில்லை இன்னும் ரெண்டாவது விடயம் ரிசாத் பதிவு கதைச்சு விட்டு போயிருந்தார் எனக்கு மிகவும் கவலை என்றால் காலம் காலமாக வெளிநாட்டில் போய் பார்த்தோம் நாங்கள் எவ்வாறு நாட்டை முன்னேற்றுவது எவ்வாறு அந்நிய செலாவணியை கூட்டுவது எப்படியோதான் பாராளுமன்றத்தில் கதைப்பார்கள் ஆனால் இங்கே நாங்கள் கதைத்துக் கொண்டிருப்போம் நீ சிங்களம் நான் தமிழ் நீ முஸ்லீம் ஏனென்றால் ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் நாற்பத்தெட்டுகளில் ஆங்கிலேயர் விட்டு போகும்போது நாங்கள் எடுத்துக்கொண்ட டொபிக் இனவாதம் ஆனால் என்ன ஒரு கவலை என்றால் நாங்கள் இனவாதம் கதைப்பதில்லை என்று சொல்லுகின்ற என்பிபி பிபி செய்கிறது ஒரு பச்சை இனவாதம் அதுக்கு நல்ல உதாரணங்கள் சில விட்டு சொல்லுகிறேன் சொல்லுகிறார்கள் நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அதை கொடுத்து விட்டோம் அமைச்சர் கூட சொன்னார் நாங்கள் அதை கொடுத்து விட்டோம் இதை கொடுத்து விட்டோம் அந்த அந்தியை செய்கிறோம் நான் வந்த முதல் நாளிலே சொல்லியிருக்கிறேன் அரசாங்கம் என்ன நல்ல வேலைகள் சொன்னாலும் அது எங்களுடைய இந்த சிறீதரன் ஐயாவாக இருக்கட்டும் அல்லது பின்வரிசையில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மட்டக்களப்பு பாராளுமன்றம் எனக்கு பிரதேசவாதமும் இல்லை இனவாதமும் இல்லை நான் இன்று மட்டக்களப்பில் போய் வாக்கு கேப்பனாக இருந்தால் நான் பாராளுமன்றத்துக்கு வருவேன் வருடங்கள் நான் போய் நான் வருவேன் ஆனால் என்னுடைய தமிழன் என்னுடைய சகோதரன் பத்து வருடங்களுக்கு முன்பு கால் வைத்தவனை அவமதிப்பதை பார்த்து கொண்டு நான் இருக்க முடியாது இந்த இனவாதங்களை கதைப்பது சிங்கள இவர் சொன்னார்கள் என்ன சொன்னார் ஜாழ்ப்பாணத்திலே எங்களுக்கு வாக்கு விழுந்திருக்கேன் எனக்கு கவலை என்னென்றால் நான் ஒரு முறை ஏறிய போது மாங்காய் பார்த்தேன் என்றதுக்காக ஒவ்வொரு முறையும் மாமரத்தை பார்த்து இது நான் மாங்காய் பார்த்த மரம் இது நாங்காய் ரெண்டாம் தரம் ஒருவன் விரும்பி இடத்தை கொடுக்க வேண்டும் ரெண்டாம் தரம் உங்களை திளத்தி அடுத்திருக்கிறான் வடக்கு மாநிலத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் நீங்க என்னுடைய மைக்கை எட்டு நாட்கள் ஓபன் பண்ணிய போது உங்களுக்கு இங்கே இங்கே ஏதாவது ஒரு வடக்கு மாநிலத்தில் ஒரு சபையை உங்களால் கொள்ள முடிந்ததா இல்லை ஆனால் நீங்கள் இப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க நாங்கள் இனவாதிகள் இல்லை

ඒ පින් කරමේ අප අවමති ප්‍රමිනිස් ුේඒ ෆෝටම කොය මිස් කරල ම ඇත්ම ඒකත් වෙන්න දෙෙබ හැබයි මට දුකයි මේ වගේ මේ අමු කුණු රැපින් මට ැල්ල තියෙනවා මෙතුමා පහරබ වීඩියෝ බවලක්කට ගකිල්ලා.